நக்கீரர் முருகனின் பன்னிரு கரங்கள் அம்முகங்களுக்கு ஏற்ப இயைந்து செயல்படும் திறத்தை புகழ்ந்துள்ளார். முருகனின் ஒரு கரம் தேவ ரிஷிகளுக்கு பாதுகாவல் கொடுக்கிறது. அதற்கு இணையான மற்றொரு கரத்தை தன் இடையில் வைத்திருக்கிறான். தேவ ரிஷிகள் சூரியனின் வெப்பத்தை உலகங்களுக்கு தேவையான அளவு கொடுக்கின்றனர். ஒரு கை அங்குசத்தை செலுத்தும் பாவனையில் உள்ளது. அதற்கு இணையான கை தொடையின் மேல் வைத்த நிலையில் விளங்குகிறது. இரண்டு கரங்கள் முறையே பத்து முகம் கொண்ட கேடயத்தையும் வேலையும் தாங்குகின்றன. ஞானியருக்கு மோனத்தை உணர்த்தும் பொருட்டு ஒரு கரம் மார்பின் மேல் வைத்த நிலையில் உள்ளது. அதற்கு இணையான கை மாலையை திருத்தும் பாவனையில் உள்ளது. ஒரு கை தொடி என்னும் கைவளை கீழே தாழும் வண்ணம் உயர்த்திய நிலையில் உள்ளது. அதற்கு இணையான கரம் இசை ஒலி எழுப்பும் மணியை தாங்கியுள்ளது. ஒரு கை வான்மழை துளிகளை பொழியும் பாவனையில் உள்ளது. அதற்கு இணையான கை தெய்வ மடந்தைக்கு மாலை அணிவிக்கும் பாவனையில் அமைந்துள்ளது. உயர்ந்தவர்கள் போற்றும் மேலான புகழை உடைய திருச்சீரலைவாயில் உறைபவன் என்ற பொருளில் உலகம் புகழ்ந்த ஓங்கு உயர் விழுச்சீர் அலைவாய்ச் சேரலும் நிலையிய பண்பே என்று திருச்செந்தூருக்கு உரிய பகுதி நிறைவு பெறுகிறது. அலைகள் வாய்ந்த கடற்கரை தலம் அலைவாய் என்று அழைக்கப்பட்டது. நாளைய நிகழ்வில் முருகப்பெருமானின் மூன்றாவது.